அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய குடும்ப நலனுக்காக தமிழகத்துடைய மானத்தை இப்படி பாஜக காலடியில அடமானம் வச்சிட்டீங்களே, ஒன்றிய அரசான பாஜக காலடியில அடமானம் வச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அண்ணா ஒரு காட்டமான மூணு பக்க அறிக்கையை கொடுத்திருந்தாப்புல. என்னடா வச்சு அடி அடி அடின்னு இவ்வளோ ஃபோர்ஸா வச்சு அடிச்சிருக்காரு, என்னடா இது பேக்ரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்ருக்குள்ளார போனோம். என்ன விஷயம்னா, நிதி ஆயோக் அந்த கூட்டத்துக்கு போறதா சொல்லிட்டு தபக்கு தபக்கு தபக்குன்னு நம்ம வெள்ளைக்கொடி வேந்தர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தானே முன் வந்து போய் கலந்துகிட்டு இருந்திருக்காரு இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல. நிதி ஆயோக் கூட்டத்து வேற ஒன்றும் இல்லை, பிளானிங் கமிஷனுடைய மறு உருவம் தான். பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கு பேரை மாத்தி வச்சு அதற்கு தலைவராக பிரதமர் மோடி அவர்கள் உட்காந்துக்கிட்டு மாநிலங்களுடைய வளர்ச்சியை பத்தி மாநிலங்களுடைய பிரதிநிதிகள்கிட்ட பேசி மாநிலங்களை வளர்றது மூலமா நாட்டின் வளர்ச்சியை வந்து உறுதிப்படுத்துறது தான் இந்த கூட்டத்துடைய அஜெண்டா. அந்த இடத்துல தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்க போனோம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டி சம்மந்தமே இல்லாம இந்த பக்கம் ஊபிஸ் வந்து உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் விஜய் அண்ணா அடி அடி அடின்னு போட்டு இந்த அடி அடிச்சு விட்டாப்புல. இவ்வளவு கோவப்பட்டு நம்ம பார்த்ததே இல்லை. என்னடா அப்படின்னு பார்த்தா இங்க இடி ரைடு நடந்திருக்கு. அந்த ரைடுக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு இடைக்கால தடை வாங்கிட்டாங்க. முக்கியமா சொல்றேன், இடைக்கால தடை. அதற்கே இங்க பட்டாசெல்லாம் வெடிச்சு ஊப்பிகள் உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து வெள்ளை கொடையை எடுத்துக்கிட்டு டெல்லி வரைக்கும் பயணம் பண்ணி போயிட்டாப்ல. அதுவும் எப்படி போனாரு, எச் ராஜா இருக்கார்ல, சாரி ஆராசா, அதாவது ரெண்டுமே ஒண்ணுதான் இல்லையா, அதனால வந்து அது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அப்ப ஆராசாவையும் எச் ராஜாவையும் ஒண்ணுன்ற அப்படின்னா ஆர்எஸ்எஸ் பிரமுகரை பிடிக்கிறதுக்கு எச் ராஜா தேவையில்லை, ஆராசா போதுமா. பாஜகவில் ஆர்எஸ்எஸ் உடைய முக்கிய ஒரு நபரை பிடி பிடிச்சி அவர் மூலமா பிரதமர் கிட்ட தனிப்பட்ட முறையில ஒரு மணி நேரம் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. முதல்ல உருட்டினாங்கல்ல நிதி விஷயமா நிதி ஆயோக் மீட்டிங்க்கு போனாங்கன்னு சொல்லி, அது இல்லை, அதை தாண்டி பிரதமரை தனிப்பட்ட முறையில மீட் பண்ணி அண்டர் கிரவுண்ட் டீலிங் பேசுறதுக்கு போறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்குறதுக்கு ஆராசா மூலமா மூவ் பண்ணியிருக்காங்க. அதைத்தான் அண்ணன் கண்டுபிடிச்சி வச்சு அடின்னு அடிச்சிட்டாப்ல. அங்க போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஐயா என் குடும்பத்தை காப்பாத்துங்க, என் பிள்ளைய காப்பாத்துங்க, என் பிள்ளைய வந்து நான் வந்து இது வழி தெரியாம வளர்த்துட்டேன், அவனுக்கு சூதுவாது தெரியாது, அவன் பேசுனதெல்லாம் தப்பு தான், காலில் வேணா விழுகுறேன்னு சொல்லி கதறி இருப்பாங்க போல. அங்க போயிட்டு கதறிட்டு இங்க வந்ததை தான் இங்க ஸ்மெல் பண்ணி எதிர்கட்சியிலேருந்து எல்லா கட்சியும் வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் அவர் மாநில வச்சு செஞ்சு விட்டாப்ல. சரி, இப்ப இந்த இடி ரைடு என்ன, ஏன் திமுக இவ்வளவு பயப்படணும்? வழக்கமா திமுக இப்படி பயப்படாதே, இந்த மீட்டிங் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் இடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு எதிர்க்க முனையிலாம் வந்து உதயநிதி பஞ்சு கொடுத்தாரு, அதெல்லாம் என்ன கதை அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல உள்ள போய் டீட்டெயில் அனலைஸ் பண்ணோம். ஏற்கனவே இந்த செய்திகளெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம். நிறைய பேட்டிகள் நான் கொடுத்துருக்கேன். அந்த பேட்டிகளை தொடர்ந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த இடைக்கால தடை வாங்கினாங்கல்ல, அந்த இடைக்கால தடை என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். அங்கதான் சிரிப்பு குபீர்னு வந்துருச்சு. அதை தான் பதிவாக போட்டுடலாம், மக்கள்கிட்ட கொடுத்துடலான்னு வந்துட்டேன்.
முதல்ல டாஸ்மாக்ல நிறைய ஊழல் நடக்குதுங்க. இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் திமுகவுடைய முக்கிய நிதி அமைச்சராக பதவியேற்றவர் தான் பிடிஆர். பிடிஆர் என்ன சொன்னார்னா, டாஸ்மாக்ல என்னமோ நடக்குது, அங்க ஒரு பிரச்சனை கிடையாது, நிறைய பிரச்சனை போகுது, பாதிக்கு மேல அரசுக்கு வர வேண்டிய வருமானம் லீக் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டை உடைச்சிட்டாப்ல. இதுதான் ஆரம்பமா. அடுத்து அவர்கிட்ட இருந்து தொடங்குது. மாப்பிள்ளையும் புள்ளையும் சேர்ந்து குடும்பமா சேர்ந்து முப்பதாயிரம் கோடிக்கு மேல ஒரு வருஷத்துக்கு வந்து ஆட்டையை போடுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பிடிஆர் வேற யாருக்கிட்டயோ பேச அந்த ஆடியோ லீக் ஆக அந்த ஆடியோனுடைய எதிரொலியா பிடிஆர் நிதியமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி வேற ஒரு மொக்க துறையில போட்டாங்க. அதுவும் நல்ல துறை தான். அந்த துறைக்கு நிதி கொடுக்காம மொக்க துறை அப்படின்னு மொக்க துறையை ஆக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பிடிஆரே சட்டசபையில புலம்புற அளவுக்கு தான் திமுக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. ஓகேவா? இது வந்து இந்த டாஸ்மாக் மேட்டர்ல இருந்த பிரச்சனைகள். அது மட்டும் இல்லாம அதிமுக ஆட்சி காலத்திலேயே ஒரு முப்பத்தி மூணு எஃப்ஐஆர் இந்த டாஸ்மாக்ல முறைகேடு நடந்திருக்கு, பாட்டிலுக்கு மேல காசு வாங்கியிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க, ஏதோ வந்து பிளாக்ல வித்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாஸ்மாக் மேல ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி மூணு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த திமுக ஆட்சியில ஒரு ஏழு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதை பூர்வாங்க ஆதாரமா வச்சுக்கிட்டு இடி என்ன பண்ணாங்க, டாஸ் டாஸ்மாக்குள்ள ரைடு பண்ண உள்ள வந்துட்டாங்க. ஏன்னா இடி இந்த மாதிரியான விஷயங்கள்ல உள்ள வருது அப்படின்னா ஏதாவது பிரைமா ஃபேசி, ஏதாவது பூர்வாங்க ஆதாரம் இருந்தா மட்டும்தான் அந்த விசாரணையோ இல்லை ரைடையோ நடத்த முடியும். ஆஹ் இந்த எஃப்ஐஆர் ஆதாரமா வச்சு உள்ள பூந்துட்டாங்க. பூந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, டாஸ்மாக்ல மட்டுமா ரைடு பண்ணாங்க, டாஸ்மாக் சம்பந்தமான முக்கியமான ஒரு நபரான டாஸ்மாகின் எம்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவரை விசாரிச்சதுக்கு அப்புறம் இப்போ சில தகவல்கள் வெளியே வந்திருக்கு. என்னன்னா, விசாரணையில அவர் சில தகவல்களை சொல்லிட்டாரு, அதாவது உண்மையை சொல்லிட்டாரு, விசாரணையில வாக்குமூலம் கொடுத்துட்டாரு அப்படின்ற தகவல் இப்பதான் வெளியே வருது. இதுக்கு நடுவுல தமிழக அரசு ஒரு வழக்கை ஒண்ணு போடுறாங்க உயர்நீதிமன்றத்துல. என்னன்னா, இடி இந்த மாதிரி ரைடு பண்ணக்கூடாது, இந்த ரைடு சம்பந்தமா விசாரணை பண்ணக்கூடாது. அதாவது ஒருத்தன் திருடுவானா, அந்த திருடினதை ரைடு பண்ணி ஏதாவது விசாரணை பண்ணோம் அப்படின்னா திருட்டு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி விசாரணையே பண்ணக்கூடாது, ரைடே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றம் போகுது. இப்படியெல்லாம் நீங்க வந்து தப்பிக்க முடியாது, ரைடு பண்ணணும், விசாரணை நடத்தட்டும், இடிக்கு ஒத்த ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு உச்ச உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. உடனே தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிச்சு, இங்க இருந்து அந்த கேஸ் கட்டை தூக்கிட்டு உச்சநீதிமன்றம் போயிடுச்சு. ஒரு மணி நேரத்துக்கு பல லட்சங்கள் வாங்கக்கூடிய வழக்கறிஞர்களை மக்கள் வரி பணத்துல போட்டு அங்க அவங்கள ஆஜர்படுத்தி இந்த வழக்கை வந்து அவசர காலத்துல, உச்சநீதிமன்றம் இப்போ லீவ்ல இருக்கு, கோடை விடுமுறை, இந்த லீவ் நாட்கள்ல இயங்கும் இல்லையா சிறப்பு நீதிமன்றங்கள், அந்த நீதிமன்ற நீதிபதிகள்கிட்ட போயிட்டு ஐயா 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 நம்ம ஸ்கூல்லலாம் கேட்போம்ல, ஐயா இந்த சப்ஜெக்ட்ல மட்டும்தாங்க ஐயா ஃபெயிலு, ஒரு மார்க் போட்டிங்கன்னா நான் ரேங்க் ஹோல்டர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீச்சர்லாம் ஏமாத்தி ஏமாத்தி மார்க் வாங்களா, அந்த மாதிரி இதை வந்து சொருகி இடி தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுது, மாநிலங்களுக்கு எதிராக எதிர்கட்சிகளுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை உருட்டி அங்கே ஒரு தடையை வாங்குறாங்க. அதுவும் எந்த மாதிரி வழக்குன்னா, எங்க டாஸ்மாக் ஊழியர்களை விசாரணைன்ற பேர்ல கொடுமைப்படுத்துறாங்க, அவர்களை உளவியல் ரீதியாக சித்திரவதை பண்றாங்க, அதையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டே வாங்குறாங்க. யாரை? இந்த டாஸ்மாக் ஊழியர்களை விசாரணை பண்ணும்பொழுது அதில் சித்திரவதை பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, டாஸ்மாகை வந்து நீங்கள் விசாரிக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து இவங்க கேட்ட வழக்கு. அந்த வழக்குக்கு ஓகே தடைங்க, இடி நீங்கள் இதை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க டாஸ்மாக் ஊழியர்களை தான் விசாரிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே தவிர இது சம்பந்தமாக சில ரைடெல்லாம் பண்ணாங்களே, ஆகாஷ், ரத்தீஷ், யார் இந்த தம்பி அப்படின்ற விஷயம்லாம் ஹேஷ்டேக்லாம் ஓடிட்டு இருந்ததுல, அந்த தம்பிகள் வீட்டில் ரைடு பண்ணுறதை நிப்பாட்டுறதுக்கோ இல்லை விசாரணை பண்ணக்கூடாதுன்றதுக்கோ எந்த ஒரு உத்தரவும் போடலை. இந்த விஷயம் இப்பதான் வெளியே வந்திருக்கு. இது தெரியாம ஆகாஷ் தம்பி லண்டன்ல இருந்து டிக்கெட்டை போட்டு கிளம்பி வரேன்னு சொல்லி ரெடியா இருக்கும்பொழுது இங்க இருந்து ஒரு அதிகாரி ஃபோன் பண்ணியே சொல்லியிருக்காப்ல, தம்பி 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 டிக்கெட்டு போட்டாலும் பரவாயில்ல, டிக்கெட் காசு வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, நீ அங்கேயே இரு, இங்க வந்தீங்கன்னா உன்னை தூக்கிடுவாங்க. இது டாஸ்மாக் ஊழியர்களை விசாரணை பண்ணக்கூடாதுன்னு தான் ஒரு தடை கொடுத்துருக்காங்களே தவிர உங்களை எல்லாம் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லை. தூக்கிட்டு போய் உள்ள வச்சாங்கன்னா சொல்லி முடிச்சிருவாங்க, நீங்க மட்டும் மாட்ட மாட்டீங்க, சிஎம் சிஎம் குடும்பம் வரைக்கும் மாட்டோம்னு சொல்லிட்டு அதிகாரி ஒருத்தர் ஃபோனை போட்டு அலர்ட் பண்ணோடனே டிக்கெட்டு போனா போதும், டிக்கெட்டு காசு போனா போதும், திரும்ப தண்ணியை போட்டு அங்கேயே படுத்துட்டாப்புல ஆகாஷ் தம்பி. இன்னொருத்தர் ரத்தீஷ் எங்க இருக்காருன்னே தெரியல, தலைமறைவு. இல்லை என்னன்னா நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், அப்புறம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொன்ன அவருடைய தம்பிகள் யாருக்கு பயந்து இப்ப தலைமறைவா இருக்காங்கன்றது தான் தெரியல. சட்டத்துக்கு பயந்து தலைமறைவா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுல வேற அவங்க எடுத்த படம் தெரியல, பராசக்தி, அதுக்கு ஒரு டேக்லைன் கொடுத்துருந்தாங்களே, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. என்ன அஞ்சாமையடா அப்பா சாமி உங்களுது அப்படின்ற மாதிரி தான். இந்த கேப்ல முதல்வர் போயிட்டு பிரதமர்கிட்ட தாஜா பண்ணிட்டு விட்டார். ஏற்கனவே என்ன சொல்லுவாங்க, பாசிச பாஜக ஒழிக்கணும், ஆர்எஸ்எஸ் ஒழியணும், சங் பரிவார் ஒழியணும் அப்படின்லாம் வந்து அப்படியே மூச்சு பிடிக்க பேசுவாங்கல்ல. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அதெல்லாம் பேச மாட்டாங்க. ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் மேட்ரை இப்படிதான் கொஞ்ச நாள் பேசாம இருந்து அப்படியே ஆஃப் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தையும் ஆஃப் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க. என்ன பிரச்சனைனா, இவங்களெல்லாம் வர வச்சு விசாரணை வளையத்துக்கு கொண்டு போய் இவங்களை நார்காட்டிக்ஸ் டெஸ்ட்டுக்குள்ள கொண்டு போய் நார்காட்டிக்ஸ்ல இவங்களுக்கு சம்மந்தம் இருக்குன்றத ப்ரூவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. இதுல மாட்டுனா திமுக டப்பா டான்ஸ் ஆடிடுண்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நேற்று வரைக்கும் சும்மா சுத்திட்டு இருந்தவனுங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு ஒருத்தன் தொழிலதிபர்ன்றான், திடீர்னு ஒருத்தன் படம் ப்ரொடியூஸ் பண்றான்றான், அதுவும் டாப் ஹீரோஸை வச்சு நாலு படம் ஒரே டைம்ல ரிலீஸ் பண்றான்றான். யாரா நீங்கெல்லாம்? ரெட் ஜெயிண்ட்டை வச்சு நான் தொழில் பண்ண மாட்டேன்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் விடியல் புதுசு புதுசா பேர்ல வந்து பிஸ்னஸை தொடங்குறது, புதுசு புதுசா பேர்ல சினிமா துறையை கையாளுறது, எப்படியெல்லாம் நடக்கிறாங்க பாருங்களேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இவங்க எல்லாம் வந்து சினிமா துறையில நடிக்க வேண்டியவர்கள் இங்க ஆட்சியாளர்களாக வந்துட்டாங்க. இங்க யாருன்னா ஆட்சி செய்யறதுக்கு ஒரு நல்லவன் ஒருத்தன் விஜய் அண்ணா மாதிரி வந்தா அவனை கூத்தாடி சினிமாக்காரன் பேச வேண்டியது.
இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீங்களே பார்த்துக்குங்க மக்களே. இந்த மாதிரியான ஆட்சியாளர்கள் நம்மளுக்கு தேவையா அப்படின்ற கேள்விதான் இந்த காணொலி மூலமா நான் வைக்கணும்னு நினைச்சது. முக்கியமா இந்த இடி ரைடு தொடரும் தொடரும் பட்சத்துல அந்த யார் இந்த தம்பி, இந்த தம்பிகள்லாம் மாட்ட போறாங்க, தம்பிகளோட அண்ணனும் மாட்ட போறார், அண்ணனோட அப்பாவும் மாட்ட போறார். யார் தம்பி, யார் அண்ணன், யார் அப்பான்றது புரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.